Pro Kabaddi League season twelve வர ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த டீம் கிட்ட பெஸ்ட்டான Raiders இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவுண்டவுன் மூலமாக பார்க்கலாம். அதாவது எந்தெந்த டீம் கிட்ட பெஸ்ட்டான Raiders இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம டாப் டுவெல் ரேங்கிங் பண்ண போகிறோம். பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டீம்ஸுக்கு மேல் பொசிஷனும், கொஞ்சம் ஆவரேஜாக மோசமாக இருக்கக்கூடிய டீம்ஸுக்கு பாட்டம் பொசிஷனும் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்ல போகிறது எல்லாமே ஜஸ்ட் என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான். எனக்கு என்ன தோணுதோ அதை நாங்கள் சொல்ல போகிறேன். என்னோட ஒப்பீனியனும் உங்களோட ஒப்பீனியனும் மேபி மாறுபடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்னோட டாப் டுவெல் கவுண்டனை நான் சொல்ல போகிறேன். அண்ட் உங்களோட டாப் டுவெல் கவுண்டனையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, நம்ம கவுண்டரில் பன்னெண்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் தான். பெங்களூர் புல்ஸ் டீமில் எந்தெந்த Raiders இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். ஆகாஷ் சிங்டே இருக்காரு, மஞ்சித் இருக்காரு, பங்கஜ் இருக்காரு, கணேசா இருக்காரு, பராட்டி இருக்காரு, ஆஷிஷ் மாலிக் இருக்காரு, மஹிபால் இருக்காரு அண்ட் சுபம் இருக்காங்க. அண்ட் இது போக ஒரு சில முக்கியமான ஆல்ரவுண்டர்ஸுமே இருக்காங்க. தீரஜ் இருக்காரு, அலி ரேசா இருக்காரு, அகமது ரேசா இருக்காங்க. ஸோ இவங்களா தான் இந்த டீமோட முக்கிய ரைடர்ஸாக இருக்காங்க. இதில் இந்த டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம ஆகாஷ் சிங்டே தான். ஆகாஷ் சிங்டேயை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னுக்கூட்டி நீங்கள் புனேரி பல்டன் டீமில் பார்த்துருப்பீங்க. ஒரு சப்போர்ட்டிவ் ரைடராக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருப்பாரு. அதுலேயும் போன சீசன் கொஞ்சம் அவருக்கு சுமாராக தான் இருந்துச்சு. இந்த சீசன் ஒரு பிரைமரி ரைடராக எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாருன்னு தெரியல. அவருக்கு சப்போர்ட்டிவ் பிளேயர்ஸாக இருக்க போகிறது நம்ம தீரஜ் அண்ட் பங்கஜ். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். பங்கஜ் போன சீசன் ஓரளவுக்கு ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. அண்ட் அதே மாதிரி தீரஜுமே ரொம்ப நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மூணு பிளேயர்ஸுமே நல்ல பிளேயர்ஸ் தான். பட் மற்ற டீம்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்ப இவங்க கொஞ்சம் வீக்காக தான் தெரியுறாங்க. ஒவ்வொரு டீமுமே அவங்க அவங்க டீமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை போட்டுட்டு வருவாங்க. பெங்களூர் புல்ஸ் டீமோட ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த டிஃபென்ஸில் தான் இருக்குது. ஒன்றில் பதினோராவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம யூமும்பா டீம் தான். யூமும்பா டீம் கிட்ட எந்தெந்த Raiders இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அஜித் சௌஹான் இருக்காரு, சந்தீப் குமார் இருக்காரு, அபிமன்யு இருக்காரு, நம்ம அல்லூர் சதீஷ் இருக்காரு, முகேஷ் கண்ணன் இருக்காரு, ரோஹித் ராகவ் இருக்காரு அண்ட் அனில் மோகன் இருக்காரு, அமீர் முகமது சபர் தினேஷ் இருக்காரு அண்ட் அமர்ஜித் அப்படிங்கிற பிளேயர்ஸுமே இருக்காங்க. இவங்க தான் யூமும்பா டீமோட முக்கியமான ரைடர்ஸாக இருக்காங்க. இதில் இந்த டீமுக்கு பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம அஜித் சௌஹான் தான். போன சீசன் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. இவருக்காகவே நம்ம அந்த டீமை டாப் பொசிஷன் கொடுக்கலாம். பட் கபடி அப்படிங்கிறது ஒரு டீம் ஸ்போர்ட்ஸ், ஒருத்தரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. அஜித் சௌஹான் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் அவருக்கு பேக்கப் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் வீக்னஸாக தான் இருக்குது. அமீர் முகமது சஃபர் தனேஷ் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் ரீசெண்ட் டைமில் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து ரொம்ப அதிகமாக வரமாட்டுக்கு. அண்ட் அதே மாதிரி அனில் மோகன் அப்படிங்கிற பிளேயருமே ரொம்ப நல்ல பிளேயர். இந்த ஆப்ஷனில் ரொம்பவே அதிகமான அமௌண்ட் கொடுத்து அவர் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு லட்சம் கொடுத்து அவர் எடுத்திருந்தாங்க. D category player pro kabaddi வரலாற்றிலே இவ்வளவுக்குள்ள அதிகமான விலைக்கு போனது கிடையாது. இவர் தான் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணதே கிடையாது. யுவா கபடி சீரீஸில் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு பிளேயர். இந்த ஒரு பிளேயர் மேலே அதிகமான நம்பிக்கை இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு பிளேயர் அல்லூர் சதீஷ்மே இந்த டீமில் தான் இருக்காரு. அண்ட் அது போக முகேஷ் கண்ணன் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாடு பிளேயருமே இருக்காங்க. ஓரளவுக்கு ப்ராமிசிங்கான டீமாக தான் தெரியுறாங்க. பட் முன்னாடியே சொன்ன மாதிரி மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீமோட பேக்கப் ஆப்ஷன் கொஞ்சம் வீக்னஸாக தான் தெரியுது. நிறையவே யங்ஸ்டர்ஸை நம்பி போகிறாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணி நல்ல இந்த டீமை ப்ளே பண்ண வச்சுட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. மேபி அந்த யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக ப்ளே பண்ணி சொதப்புனாலும் இந்த டீம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் பத்தாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் தான். நிறைய பேருக்கு இது ஷாக்கிங்காக இருக்கும், பட் இதுதான் உண்மை. இந்த டீமில் எந்தெந்த ரைடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். மணிந்தர் சிங் இருக்காரு, அயான் இருக்காரு, சுதாகர் இருக்காரு, அமீன் இருக்காரு, மந்தீப் இருக்காரு, தீபக் இருக்காரு, சுஷில் இருக்காரு, மிலன் இருக்காரு, அன்கித் இருக்காரு. இவங்களா தான் இந்த டீமோட முக்கிய ரைடர்ஸாக இருக்காங்க. இதில் மணிந்தர் சிங் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் இப்போ அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒரு உண்மை. முன்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை இப்போ கொடுக்க முடியாது. மணிந்தர் சிங் கிட்ட ஒரு சில இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி அவரோட வீக்னஸாக நிறையவே டீம்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா அவர் எந்த டீமுமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலை, வெறும் இருபது லட்சத்துக்கு தான் போயிருந்தார். ஸோ மணிந்தர் முன்ன மாதிரியான மணிந்தர் இப்போ கிடையாது. பட் அவரால் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். மணிந்தரை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா இந்த டீமோட ரொம்ப பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது அயான் அண்ட் சுதாகர். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மேலே தான் ரொம்பவே அதிகமான நம்பிக்கை இருக்குது. அயான் போன சீசன் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக இந்த சீசனுமே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் அதே மாதிரி சுதாகர் சுதாகரமே ரொம்ப சூப்பரான பிளேயர். இப்போ ரீசெண்ட் டைம் தான் நிறையவே ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இன்னமும் ஒரு பெட்டரான பிளேயராக மாறி இருக்காரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் தான் இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்க போகிறாங்க. அண்ட் இவங்க கூட சேர்ந்து மணிந்தருமே ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணி கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக இந்த டீம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் கவுண்ட் டவுன் வர்றப்ப நம்ம மணிந்தர் சிங்கோட பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி இவங்களுக்கு பேக்கப் ஆப்ஷனுமே எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மணிந்தர் சிங் நல்லா ப்ளே பண்ணிட்டா இந்த டீம் பயங்கரமான டீமாக மாறிடுவாங்க. பட் ஒருவேளை மணிந்தர் கொஞ்சம் ஸ்லோவாக ப்ளே பண்ணார்னா இந்த டீம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் ஒன்பதாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் தான். குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் பட்னா பைரேட்ஸ் டீமை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியுறாங்க. இந்த டீம் கிட்ட எந்தெந்த ரைடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ராகேஷ் இருக்காரு, பர்தீப் இருக்காரு, அண்ட் ஹரீஷ் கமாச் இருக்காரு, ஹிமான்ஷு சிங் இருக்காரு, ஹிமான்ஷு நர்வால் இருக்காரு, ஸ்ரீதர் கடம் இருக்காரு, அஜித் குமார் இருக்காரு, அன்கீத் இருக்காரு. அண்ட் இது போக ஒரு சில ஆல்ரவுண்டர்ஸுமே இருக்காங்க. முகமது ரேசா சியான ஷாஜுல் இருக்காரு, நிதின் பன்வர் இருக்காரு, அண்ட் மிலாட் சவாரி இருக்காரு, ஹிமான்ஷு யாதவ் இருக்காரு, அண்ட் நம்ம தமிழகத்தை சேர்ந்த விஸ்வநாத்துமே இருக்காரு. இந்த டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம அஜித் அண்ணா தான். அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். போன சீசன் புனேரி பல்டன் டீமில் பெருசாக அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. இந்த சீசன் சேர்த்து வச்சு இந்த டீமுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. அண்ட் அதே மாதிரி ராகேஷுமே ரொம்ப நல்ல பிளேயர். இப்போ டொமஸ்டிக்லேயுமே அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்னமும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் அதே மாதிரி பர்தீப் தையாவோட பர்ஃபார்மன்ஸுமே இப்போ ரீசெண்ட் டைமில் நல்லாவே இம்ப்ரூவ் ஆன மாதிரி தான் தெரியுது. ஸோ அந்த ரெண்டு பிளேயர்ஸும் போன சீசன் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை விட இந்த சீசன் இன்னமும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்க சான்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்ம முகமது ரேசாச்சியான ஷாஜுலு அப்படிங்கிற ஒரு பிளேயரும் இந்த டீமில் இருக்கார். அவருமே ஒரு தரமான ரைடர் தான். தேவைப்படுற சமயத்தில் அவராலையும் உள்ளே போய் தரமான சம்பவத்தை பண்ண முடியும். அண்ட் நம்ம விஸ்வநாத்துமே இப்போ தரமான ஃபார்மில் இருக்கார். விஸ்வந்தோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. ஹரீஷ் கமாச்சி அப்படிங்கிற தமிழ்நாடு பிளேயருமே இந்த யுவா கபடி சீரீஸில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இப்போ வந்திருக்காரு. அவர் மேலேயுமே ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. பட்னா பைரேட்ஸ் டீமை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் கிட்ட நிறையவே சாய்ஸஸ் இருக்குது. ஒருவேளை ராகேஷோ பர்தீப் தகியாவோ சொதப்புனாலுமே இந்த டீம் கிட்ட நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவங்களால ஒரு விஸ்வந்தை ப்ளே பண்ண வைக்க முடியும், ஒரு ஹரீஷ் கமாச்சியை ப்ளே பண்ண வைக்க முடியும், ஒரு ஹிமான்ஷுவை ப்ளே பண்ண வைக்க முடியும், ஒரு முகமது ரேசாச்சியான ஷாஜுலையுமே உள்ள அடிக்கடி அனுப்ப முடியும். ஸோ நம்ம நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதனால் குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியுறாங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் எட்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் தான். பெங்கால் வாரியர்ஸ் டீம் கிட்ட எந்தெந்த ரைடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடுது. தேவாங் தலால் இருக்காரு, ஹிமான்ஷு இருக்காரு, உமித் அண்ட் ஜான் குன்லி அப்படிங்கிற ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்க.
விஸ்வாஸ் இருக்கார், சுஷில் இருக்கார், புனித் குமார் அண்ட் ரஜித் குமார் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் இது போக மன்பிரீத் அண்ட் சிவம் தாக்கூர் அப்படிங்கிற ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸுமே இந்த டீம் கிட்ட இருக்காங்க. இதில் இந்த டீமோட பிரைமரி ரைடராக இருக்க போகிறது நம்ம தேவாங் தலால் தான். தேவாங் தலாலுக்காகவே நம்ம இந்த பொசிஷன் கொடுக்கலாம். போன சீசன் அதிக ரைட் பாயிண்ட் எடுத்த பிளேயராக நம்ம தேவாங் தலால் தான் இருந்தார். முந்நூறுக்கும் அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அவருக்கு இருக்கிற ஃபிட்னஸ்க்கும் அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கும் இந்த சீசன் இன்னமும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவருக்கு சப்போர்ட்டிவ் பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. ஹிமான்ஷு நர்வால் அப்படிங்கிற பிளேயர் நீங்கள் தமிழ் தலைவாஸ் டீமில் பார்த்துருப்பீங்க. அவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் வெறித்தனமாக இருக்குது. இந்த ஆப்ஷன்லேயுமே ரொம்ப அதிகமான அமௌண்ட் கொடுத்து அவரை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அவர் மேலே பயங்கரமான நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த சீசன் நல்லாவே ப்ளே பண்ணி கொடுப்பாரு. அண்ட் அதே மாதிரி விஸ்வாஸ் அவரை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. போன சீசன் அவருக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அண்ட் அதே மாதிரி ஜான் குன்லியுமே இந்த டீமில் தான் இருக்கார். அவர் ஒரு காலத்தில் பயங்கரமான பிளேயராக இருந்தார். பட் இப்போ அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் முன்ன மாதிரி இருக்க போகிறது கிடையாது. அவருக்கு சான்ஸும் கிடைக்க போகிறது இல்லை. இந்த டீமுக்கு எட்டாவது பொசிஷன் கொடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் தேவாங் தலால், ஹிமான்ஷு அண்ட் நம்ம விஸ்வாஸ் அப்படிங்கிற இந்த மூணு பிளேயர்ஸ்க்காக தான். ஓகே, நம்ம கவுண்டவுனில் ஏழாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தபாங் டெல்லி கேசி டீம் தான். தபாங் டெல்லி கேசி கிட்ட எந்தெந்த ரைடர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆஷு மாலிக் இருக்காரு, நீரஜ் நர்வால் இருக்காரு, அக்ஷிதுல் இருக்காரு, மோஹித் இருக்காரு, அஜிங்கியா பவர் இருக்காரு, விஜய் இருக்காரு, அனில் இருக்காரு. அண்ட் அது போக ஆல்ரவுண்டர்ஸான ஆஷிஷ் ஷாங்வான், நவீன் அண்ட் அமித் மரான பிளேயர்ஸுமே இந்த டீம் கிட்ட இருக்காங்க. இதில் இந்த டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம ஆஷு மாலிக் தான். ஆஷு மாலிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், தரமான பிளேயர். கடந்த நாலு வருஷமாக வெறித்தனமாக அந்த டீமுக்காக ப்ளே பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த சீசனும் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் அவருக்கு சப்போர்ட்டிவ் பிளேயர்ஸாக இருக்க போகிறது நம்ம நீரஜ் நர்வால் அண்ட் அஜிங்கியா பவர். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே அவங்க கரியரோட பெஸ்ட்டில் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த டீமுக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸை அவங்களால கொடுக்க முடியும். அஜிங்கியா பவர் இப்போ டொமஸ்டிக்லாம் நல்லாவே ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. நிறையவே மேட்சஸ் ரெகுலராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி நீரஜ் நர்வாலுமே தொடர்ந்து ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் இது போக அக்ஷித் அக்ஷிதுல் அண்ட் மோஹித் மாரான பிளேயர்ஸுமே அந்த டீம் கிட்ட இருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல டீமாக தெரியுறாங்க. ஆஷு மாலிக்காகவே தாராளமாக நம்ம இந்த பொசிஷனை கொடுக்கலாம். ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் ஆறாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தபாங் டெல்லி கேசி டீமை விட பெட்டரான டீமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல இவங்க கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியுறாங்க. இந்த டீம் கிட்ட நிதின் தன்கர் இருக்காரு, உதய் இருக்காரு, மஞ்சித் தையா இருக்காரு, அனில் இருக்காரு, சோம்பீர் இருக்காரு, ரித்திக் சர்மா இருக்காரு, சாஹில் இருக்காரு, மீது சர்மா இருக்காரு, வினய் இருக்காரு அண்ட் நிதின் ராவல் இருக்காங்க. இதில் இந்த டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம நிதின் தன்கர் தான். நிதின் தன்கரை இதுக்கு முன்னாடி பெங்கால் வாரியர்ஸ் டீமில் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே நல்ல பிளேயர். இன்ஜுரி காரணமாக அவர் நிறையவே மேட்சஸை மிஸ் பண்ணியிருந்தார். ஆனால் விளையாண்ட மேட்சஸ் எல்லாத்துலேயுமே மணிந்தர் சிங்கை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்திருந்தாரு. ஒரு தரமான பிளேயர். கண்டிப்பாக இந்த சீசன் சம்பவம் பண்ண போகிறாரு. ஆப்ஷன்லேயுமே ஒரு கோடிக்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து அவர் எடுத்திருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி மஞ்சித்மே இந்த டீமில் தான் இருக்கார். மஞ்சித் தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த ரெண்டு பேரோட காம்போ ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அண்ட் இவங்க கூட சேர்ந்து உதய் அப்படிங்கிற ஒரு பிளேயருமே ப்ளே பண்ண போறாரு. இவருமே டி கேட்டகரியை சேர்ந்த ஒரு பிளேயர் தான். இந்த ஆப்ஷனில் ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து அவர் எடுத்திருந்தாங்க. ஸோ இதுலேயே தெரியும் இந்த ஒரு பிளேயர் எப்படிப்பட்ட ஒரு பிளேயர்னு. கண்டிப்பாக இந்த சீசன் தரமான சம்பவத்தை பண்ண போறாரு. அவருக்கு வாய்ப்புமே அதிகமாக கிடைக்கும். அண்ட் இது போக நம்ம நிதின் ராவல் அலியுமே அப்பப்போ ரைடிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். அண்ட் மீது சர்மா இருக்காரு, வினய் இருக்காரு, சாஹில் இருக்காரு. இந்த மாதிரியான பிளேயர்ஸும் ரொம்ப நல்ல பிளேயர்ஸ். தபாங் டெல்லி கேசி டீம் தான் நம்ம ஆஷு மாலிக்கை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா ப்ராமிசிங்கான பிளேயர்னு யாரையுமே பெருசாக சொல்ல முடியாது. அஜிங்கியா பவர், நீரஜ் நர்வால் இருக்காங்க. பட் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. கம்பேரிட்டிவ்லி அந்த ரெண்டு பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஜேபிபி டீம் கிட்ட நிறையவே நல்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டீமுக்கு நம்ம மேல் பொசிஷன் கொடுத்துருக்கோம். மற்றபடி இந்த ரெண்டு டீமுமே ஓரளவுக்கு ஈக்குவல் தான். ஓகே, நம்ம கவுண்டவுனில் அஞ்சாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் தான். தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட ஜெய் பகவான், மஞ்சித், ஆஷிஷ் நர்வால், அமீர், பிரஃபுல் சவாரே, சேட்டன், நிதின், ரோஹித் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் இது போக நம்ம பரத்தோட அண்ட் விஜய் மாலிக்னு ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸுமே இந்த டீம் கிட்ட இருக்காங்க. ஸோ இதில் நம்ம விஜய் மாலிக் ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேயர். அவர் தான் அந்த டீமுக்கு பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறாரு. போன சீசனே நம்ம பவன் ஷெராவத்தை விட இவர் தான் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. அதிகமான பாயிண்ட்ஸையும் ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த சீசனும் அவர் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. பரத்தோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் பெருசாக இல்லை. பட் விஜய் மாலிக் மாதிரியான ஒரு பிளேயர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணும்போது கண்டிப்பாக இவருமே நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இதையும் தாண்டி நம்ம ஜெய் பகவான், மஞ்சித், ஆஷிஷ் நர்வால் இந்த பிளேயர்ஸுமே ஆல்ரெடி ப்ரோ கபடியில் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்ச பிளேயராக இருக்காங்க. போன சீசன் ஆஷிஷ் நர்வால் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு தெலுங்கு டைட்டன் டீமுக்கு. அண்ட் அதே மாதிரி ஜெய் பகவானையும் மஞ்சித்தையுமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பிகேல ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ தெலுங்கு டைட்டன் டீம் ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக தெரியுறாங்க எல்லா பொசிஷன்லையுமே. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் நாலாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம புனேரி பல்டன் டீம் தான். புனேரி பல்டன் டீம் கிட்ட சச்சின் தன்வர், ஸ்டூவர்ட் சிங், பங்கஜ் மொஹித்தே, மோஹித் கோயத், ஆதித்யா ஷிண்டே, அபிஷேக் அர்ஜே மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் இது போகவும் ஆல்ரவுண்டர்ஸான நம்ம அஸ்லாம் இனாம்தார் அண்ட் முகமது நபி பக்ஷ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இந்த டீம் கிட்ட இருக்காங்க. இந்த டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுத்ததுக்கான முக்கியமான ரீசன், இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம அஸ்லாம் இனாம்தாரும் மோஹித் கோயத்தும் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு அவங்க இன்னமும் பெட்டராக ப்ளே பண்ண முடியும். ஆனால் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அவங்க கிட்டேருந்து வரமாட்டுக்கு, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க. அண்ட் அதே சமயம் நம்ம சச்சின் தன்வர், சச்சின் தன்வரோட ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப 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 மோசமாக இருக்குது. போன சீசன் நீங்கள் தமிழ் தலைவாஸ் டீம்லேயே பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே பண்ணலை அவர். இப்போ ரீசெண்டாக அந்த டொமஸ்டிக்லேயுமே இந்த சீனியர் நேஷனல் அண்ட் ஃபெடரேஷன் கப்லலாம் அவர் ஒன்றுமே பண்ணலை. ராஜஸ்தான் டீமுக்காக ரொம்ப மோசமாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். இந்த ஆப்ஷனில் ஒரு கோடிக்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து அவர் எடுத்திருக்காங்க. அவர் நல்லா ப்ளே பண்ணிட்டா கண்டிப்பாக அந்த டீமுக்கு முதல் பொசிஷனே கொடுக்கலாம். பட்னாவில் ப்ளே பண்ண மாதிரி அவர் இங்கே ப்ளே பண்ணணும். ஆனால் அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சான்சஸ் கொஞ்சம் கம்மி. ப்ளே பண்ணுவார், ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் பழைய மாதிரியான சச்சினாக அவர் வருவாரானா அது டவுட்டு தான். அதுக்குன்னு இந்த டீம் ஒன்றும் மோசமான டீம்லாம் நான் சொல்ல வரல, நல்ல டீம் தான். பட் இதை விட இந்த டீமால் இன்னமும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும். பட் ரீசெண்ட் டைமில் இந்த பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியுது. மற்றபடி இந்த டீமோட ரைடிங் யூனிட் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் பேக்கப்புமே நல்லா வச்சிருக்காங்க. ஒரு முகமது நபிபக்ஷ் இருக்காரு. அண்ட் அது போக நம்ம ஆதித்யா சிங்கே இருக்காரு. நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஸ்டூவர்ட் ஸ்டூவர்ட் சிங் இருக்காரு. ஸோ நிறையவே நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ரீசன்ட் ஃபார்ம் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி தான் நம்ம புனேரி பல்டன் டீமுக்கு ஃபோர்த்து பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் மூணாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம யூபி யோதா டீம் தான். யூபி யோதா டீம் புனேரி பல்டன் டீமை விட பெஸ்ட்டான டீமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஒரு சில இடத்துல இந்த டீம் கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியுறாங்க. இந்த டீம் கிட்ட குமான் சிங் இருக்காரு, பவானி ராஜ்புட் இருக்காரு, சுரேந்தர் கில் இருக்காரு, ககனா கவுடா இருக்காரு, சுபம் சௌத்ரி இருக்காரு, பிரணய் ராணே இருக்காரு, ஜட்டின் இருக்காரு, டாங் ஜோன்லி இருக்காரு. ஸோ இப்படி நிறையவே தரமான ரைடர்ஸ் அந்த யூபி யோதா டீம் வச்சிருக்காங்க. இதில் போன சீசனே நம்ம ககனா கவுடா அண்ட் பவானி ராஜ்புட் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க.
இந்த ரெண்டு பிளேயர்ஸும் இப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க போன சீசன். அண்ட் அவங்க கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு இந்த சீசன் ஒரு குமான் சிங் இருக்கார் அண்ட் சுரேந்தர் கில்லுமே இருக்காங்க. அண்ட் இவங்களை தவிர நம்ம பிரணய் ராணே அண்ட் ஜான் குன்லி ஜட்டிட் மரான பிளேயர்ஸையும் இந்த டீம் வச்சிருக்காங்க. இந்த டீமுக்கு புனேரி பல்டனை விட மேல் பொசிஷன் கொடுத்ததுக்கான ரீசன் ரெண்டு டீமுக்குமே நல்ல பேக்கப் ஆப்ஷன் இருக்குது. மெயின் பிளேயர்ஸுமே சூப்பரான பிளேயர்ஸ் தான். ஆனால் கடந்த ஒரு சில சீசனாக அஸ்லாம் இனாம்தார் அண்ட் மோஹித் கோயத் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கிற மாதிரி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் அதே சமயம் இந்த டீமில் இருக்கிற ஒரு பவானி ராஜ்புட்டோ கஹனா கவுடாவோ இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே பயங்கரமான பீக் ஃபார்மில் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க கரியர் பெஸ்ட்லேயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அண்ட் அவங்க கூட சேர்ந்து குமான் சிங் மாதிரியான பிளேயர்ஸும் ப்ளே பண்ணும்போது கண்டிப்பாக இந்த டீம் நல்ல டீமாக இருப்பாங்க அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப. ஓகே, நம்ம கவுண்டரில் ரெண்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் போன சீசன் நம்ம சிவம் பட்டாரே அண்ட் வினய் ராட்டே இந்த ரெண்டு பிளேயர்ஸை வச்சு மட்டுமே ட்ராஃபியை வின் பண்ணிட்டாங்க. இந்த சீசன் இவங்க கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நவீன் எக்ஸ்பிரஸ் வேறு வந்துட்டாரு. ஸோ தாராளமாக இந்த மூணு பிளேயர்ஸ்க்காகவே நம்ம ரெண்டாவது பொசிஷன் கொடுக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இந்த டீமோட பேக்கப் ஆப்ஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஜெயசூர்யா இருக்காரு, விஷால் டைட் இருக்காரு, விகாஸ் ஜக்லன் இருக்காரு, மயங்க் இருக்காரு, ஆஷிஷ் இருக்காரு அண்ட் சாஹில் இருக்காங்க. ஸோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமோட ரைடிங் யூனிட் இந்த சீசனும் ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ரைடிங் யூனிட்டாக தான் இருக்குது. இதில் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ்க்கு மட்டும் இன்ஜுரி பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னா அவரே தாராளமாக இந்த டீமை ஃபைனல் வரைக்குமே கூட்டிகிட்டு போயிடுவார். அண்ட் அவங்க கூட சேர்ந்து இந்த ரைடிங் யூனிட்மே கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த சீசனும் இவங்க ட்ராஃபியை வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு டிஃபென்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணணும். பட் இந்த சீசன் ரைடிங் இந்த டீமுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, நம்ம கவுண்டவுனில் முதல் பொசிஷனில் பார்க்க போகிற டீம் எந்த சந்தேகமும் வேண்டாம், நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தான் முதல் பொசிஷன். ஏன்னா அந்த அளவுக்கு தரமான ரைடர்ஸ் அந்த சீசனுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பவன் ஷெராவத் இருக்காரு, அர்ஜுன் தேஷ்வால் இருக்காரு, நரேந்தர் கண்டோலா இருக்காரு, மொயின் ஷஃபாகி இருக்காரு. இந்த நாலு பிளேயர்ஸுக்காகவே நம்ம முதல் பொசிஷனை கொடுக்கலாம். ஆனால் இது போகவும் தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் தரமான நாலு பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. விஷால் சகல் இருக்காரு, ஹிமான்ஷ் யாதவ் இருக்காரு, அபிராஜ் பவர் இருக்காரு அண்ட் தீராஜ் இருக்காங்க. இந்த நாலு பிளேயர்ஸும் செம டேலண்டடான பிளேயர்ஸ். ஆனால் இந்த சீசன் இவங்களுக்கு எந்த அளவுக்கு சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் சான்சஸ் கிடைச்சா கண்டிப்பாக இவங்களும் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவாங்க. அண்ட் இது போகவும் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட பேக்கப் ஆப்ஷனாக ஒரு ரோஹித் பெனிவால், யோகேஷ் யாதவ், சுரேஷ் யாதவ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இந்த சீசனில் இருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த சீசனில். மற்ற டீம்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் எல்லா பொசிஷன்லேயுமே பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. நம்மக்கிட்ட தரமான யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க அண்ட் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸும் இருக்காங்க. இன்ஜுரி மட்டும் வராமல் இருந்தால் போதும், கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் நல்லாவே ப்ளே பண்ணிடுவாங்க. பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ். அர்ஜுன் தேஷ்வால் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு இன்ஜுரி பிரச்சனையும் எதுவும் கிடையாது. பவன் ஷெராவத்துக்கு சின்ன இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. பட் அவராலையும் இந்த சீசன் ப்ளே பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக சொல்லிகிட்டு இருக்காரு. அண்ட் நரேந்தர் கண்டோலாவுமே கண்டிப்பாக அவரால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை நம்ம டீமுக்கு கொடுத்துருவாரு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க ஆன் பேப்பரில். பட் ஆன் ஆன கிரவுண்ட்லேயும் இதே மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்கள் ஒப்பீனியன் என்ன? இந்த பன்னெண்டு டீமில் உங்களோட ஃபேவரட் டீம் என்ன, உங்கள் ஃபேவரட் பிளேயர் என்ன அப்படிங்கிறதையும் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்ததாக வேறு என்ன கவுண்டவுன் வேணும் அப்படிங்கிறதையும் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.